மக்களே, நான் என்ன மன உளைச்சலாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது வந்து அந்த சூர்யானால தான் நான் இவ்வளோ மன உளைச்சலாகி ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் ரொம்ப இதாயிருச்சு. இந்த பாருங்க, நேற்று போட்டது காலையில் தயிர் ஊற்றி சாப்பிட்டேன். ஆமாம், எதுவும் இல்லை, தயிர் ஊற்றி சாப்பிட்டேன். இந்த பாருங்க, நேற்று நைட்டு சாப்பிட்டது அந்த தட்டு அப்படியே கிடக்குது. இது பால் காய வச்சுன்னா ஏதோ தயிர் இருந்துங்க நீங்கள். இந்த பாருங்க, இது தோசைக்கல் நேற்று சுட்டது அப்படியே கிடக்குது. எல்லாமே பாருங்களேன், அப்படி அப்படியே போட்டு வச்சு போட்டு வெள்ளை போட்டு கொண்டு வந்து கீழே ஒரு இதில் போட்டு வைப்பேன், அதை கூட எடுத்து வைக்க முடியல. இந்த பொட்டலம், இந்த கோதுமை மாவு வாங்கிட்டு வந்து பாருங்கள், டப்பா எத்தனை கிடக்குது பாருங்கள், அதில் போட்டு வைப்பேன். அது கூட என்னால் முடியல, அதனால் அப்படியே வச்சுட்டேன். இந்த அரிசி பாருங்கள், இந்த கவுளி அரிசி என்னமோ சொல்லுவாங்க, கருப்பரிசி. இது ஒரு டப்பாவில் இத்தனை டப்பா இருக்குது, அந்த டப்பாவில் போட்டு வைக்க முடியும்ல, அது என்னால் முடியல. இந்த வெள்ளை பூண்டு கொஞ்சம் தொளிச்சேன் ஒரு இது அதுக்கு மேலே என்னால் அதை வந்து தொளிக்க முடியல, அதை அப்படியே போட்டேன். அதை எடுத்து க்ளீன் பண்ணல. எங்கள் பொண்ணு வந்துட்டு போனப்போ இந்த ஊறுகாயிலிருந்து நான் அவளுக்கு போட்டு கொடுத்துட்டு கழுவி வச்சிடலாம் டப்பா அப்படின்னு நினச்சேன். இன்ன வரைக்கும் என்னால் முடியல. ஏன் அப்படின்னா மன உளைச்சல்னால எனக்கு என்னால் எந்த வேலையும் செய்ய முடியல. இந்த அலமாரிலாம் வந்து கச கச கசன்னு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதத்துக்கு மேலே இருக்கும். இதெல்லாம் நான் க்ளீன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுவேன், அப்படியே விட்டுருவேன். ஏம்மா எங்கடா இருக்கிற? இங்கே தான் இருக்க சாமிடே, அச்சுக்குட்டிடா நீயே. ஏன் சாமியா? பாருங்க, இந்த குட்டிக்காகத்தான் நான் இவ்வளோ தூரம் முடியாட்டிங்கோட பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன் சாமி இடுப்பு ஒடிஞ்சு அது எங்கிட்டு வெளியே போக முடியாது. இந்த இங்கே பாருங்க, இதில் இந்த நடக்கும் பாருங்களா, அங்கே பாருங்க, பின்னாடி பாருங்க எப்படி நடக்குதுன்ட்டு. ஒன்றுமே இல்லை, ஒட்டகம் இருக்குமில்ல அப்படி. ஏண்டா கண்ணா, கர்டின் துணி துவைக்கலான்ட்டு காலையில் எடுத்து வச்சேன் நான். எடுத்து அதை என்னால் வந்து துவைக்க முடியல. ஹோம் டூர்னு சொல்லி காமிக்க சொல்கிறீங்களா, இதுதான் என்னோடய ஹோம் டூர். இப்படி பாருங்க, இதெல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக அடுக்கி வைப்பேன், பண்ண முடியல. இது வந்து பாருங்க, தலைவாணி வர காலையில் கொஞ்சம் மடித்தேன், சரி எடுத்து வைக்கலாம் நீட்டாக அப்படின்ட்டு, இந்தா இங்கே எடுத்து வைக்கலான்ட்டு முடியல. இந்த கொஞ்சம் தான் எடுத்தால் அது அவர் நல்லா அப்படியே கச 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 கசன்னு கிடக்குது அது பாட்டில். இந்த இது வந்து அலமாரியில் கொண்டு எங்கிட்டாவது வைக்கலாம், இந்த ஏரியல் லிக்விடு. அதை என்னால் தூக்கி வைக்க முடியாமல் அங்கே வாஷிங் மிஷின் போடுறப்ப இது பண்ணுவேன், திரும்ப அங்கனே வச்சுட்டு ஓடிடுவேன். அது பண்ண முடியல. ஒரு மணி பிளான்ட் வந்து அந்த ஒரு இந்த ஸ்டாண்டு பாருங்க, ஸ்டாண்ட் இருக்குதுல்ல, இந்த ஸ்டாண்டில் வச்சு விட்டுறலாம் நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சேன். அது கொண்டு வந்து வச்சு 4-5 நாள் அது இன்ன வரைக்கும் எடுத்து அதை வைக்க முடியல. நேற்று கொஞ்சம், நேற்றும் க்ளீன் பண்ணல, முந்தா நேற்று கொஞ்சம் க்ளீன் பண்ண சேவ மாதிரி அங்கனே கிடக்குது. இந்த கர்டின்னு இதெல்லாம் துவைக்கலாம் அப்படின்னு எடுத்து போட்டு துவைக்க முடியல, அப்படியே போட்டேன். இது வந்து இந்த துணி வந்து 2 நாளைக்கு முன்னாடி துவைச்ச துணி இங்கே பாதி கிடக்குது, அங்கே கட்டிலில் பாதி இருக்குது, காட்டுறேன் இருங்க, பாதி இருக்கும். இந்த பூனை குட்டிகளுக்கு வந்து 2 பாத்ரூம் யூரின் போகிறதுக்கு இந்த மண் வந்து அமேசான்லேருந்து வாங்கினது. இது காலையிலையும் சாயந்தரம் வந்து க்ளீன் பண்ணி வச்சா தான் நீட்டாக அது போகும்.
ரெண்டாவது இந்த பாருங்க, திரும்பவும் அந்த பெரிய பூனைக்குட்டி நேற்றெல்லாம் க்ளீனாக மேலே எடுத்து வச்சேன். நேற்று முந்தானத்தம் திரும்பவும் நைட் தட்டி விட்டு இதெல்லாம் கீழே விழுந்து அது ஃப்ரிட்ஜ் மேலே தூக்கி வச்சுருக்கிறேன். அது பாருங்க மேலெல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. அங்கே எதுக்கு வச்சுருக்கேன்னா, இது ஊருக்கு போகிறப்ப நமக்கு இந்த ஜாமான்லாம் அப்படியே பேக் பண்ணுறதுக்கு வேணுமே அப்படின்னு நான் போட்டு வச்சேன். அது அப்படி அப்படியே கிடக்குது. ஃப்ரிட்ஜு வந்து ரொம்ப சுத்தமில்லாமல் கிடந்துச்சு வெளியில். இந்த பூனைக்குட்டி இவ்வளோ போட்டு அதை மட்டும் 2 நாளைக்கு முன்னாடி நான் தொடச்சேன். அந்த இது ஏதோ பவுட்ரு, அது என்னமோ பேர், அது பேர் மறந்துட்டு எனக்கு. அது போட்டு தொடச்சேன். அதுக்கப்புறம் என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அது பாருங்க டானிக் ஊற்றலை, அதனால் மோஷன் போகிறதுக்கு கஷ்டப்படுது. இப்போ டானிக் ஊற்றணும் அதுக்கு. இந்த பாருங்க, இந்த பேக்கு பூனைக்குட்டி சென்னைக்கு கொண்டு போகலான்ட்டு பேக் துவைச்சி வச்சேன். இதெல்லாம் பூனைக்கு வந்து சாப்பாடு இருக்குது. அதெல்லாம் பாருங்க பாதி கீழே சிந்தி மேலே சிந்தி என்னால் எதுவும் பண்ண முடியல. நான் நல்லா இருந்தேன்னா இதெல்லாம் ஏங்க இப்படி போட்டு வச்சுருக்கிறேன்? யாரும் நம்ப மாட்டாங்க. சாமிக்கிட்ட ஒரு மாலை போட்டு காஞ்சா சாமிக்கிட்ட அந்த மாலை இருக்கக்கூடாது. ஆனால் எடுத்துடணும் வாடினது. நான் அப்படியே விட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அப்படியே கூட ஒரு வீடியோவில் காமிச்சேன். இந்த பால் 2 நாளைக்கு முன்னாடி இங்கே வச்சது அப்படியே கிடக்குது. அது இங்கேயும் வச்சுட்டு கிடக்குது. எனக்கு ஒன்றும் முடியல. ஏன்டா இப்படிலாம் ஒரு வாழ்க்கையான்னு தோணுது. ஏன் சாமி இருக்கிறத விட போய் சேர்ந்துட்டா பெஸ்ட்டுங்க. இது இன்றைக்கி காலையில் ஊற்றி வச்ச பால் ரெண்டுமே குடிக்கல. பெரிய பூனை வெளியே போயிட்டு இப்போ தான் வந்துச்சு. இது வந்து மதியம் 11 மணிக்கு என்னமோ 10 மணிக்கு டீ போட்டு குடித்தேன். அது அப்படியே கிடக்குது. மாத்திரை அது இது எல்லாமே. அதுக்கு இந்த ஃபுட்டு வாங்குவேன், அதாங்க அப்படி அப்படியே கிடக்குது. இந்த கட்டிலில் பாருங்கள், அங்கே பாதி துணி காமிச்சு நான் மடிக்காமல் அப்படியே போட்டிருக்கேன். இந்த ஓரத்தில் இங்கிட்டு படுத்துக்குவேன், அங்கே அப்படியே கிடக்குது. என்னோடய நிலமை இந்த நிலமைக்கு போய்கிட்டு இருக்குதுங்க. ஒன்றுமே எந்த அலமாரியாக இருக்குது எதுவுமே நான் வந்து க்ளீன் பண்ண முடியல என்னால். ரொம்ப முடியாமல் உடல்நலம் வந்து ரொம்ப பாதித்து, மன உளைச்சல்னால ரொம்ப பாதித்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. என்ன இந்த இது எப்போ எனக்கு இது நிவர்த்தி ஆகுமோ, இல்லை சாவு வந்துட்டா கூட பரவாயில்ல, செத்து தொலைஞ்சிடலாம். அவ்வளோ மன உளைச்சலில் இருக்கேங்க நான்.